சலாமுன் அலைக்கும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அவுது பில்லாஹி அன் நகூன மினல் ஜாஹிலீன். காது கொடுத்து கேட்க காதுள்ளவர்கள் கேட்கட்டும். இந்த வீடியோவில் எதை பார்க்க போகிறோம்னு சொன்னால், உங்களில் பெரும்பான்மையானவர்கள் Quran இன் சலாத் என்ற வார்த்தையை தவறாக புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். இது ஏன் தவறு, எப்படி தவறு, அதனால் நடந்திருக்கிற பிழைகள் என்ன என்றது நான் உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோ சீரியஸில், இந்த ஒரு வீடியோவில் நிறைய வீடியோ தேவைப்படுது, இந்த வீடியோ சீரியஸில் நான் உங்களுக்கு தெளிவாக விளங்கப்படுத்துவேன். இந்த வீடியோவில், இந்த பார்ட் 1ல் உங்களுக்கு உங்களோட பிழையான புரிதலை எது என்று எடுத்துக்காட்டினால்தான் எது சரின்னு சொல்ல போக்குள்ள உங்களுக்கு விளங்கும், இல்லாட்டி விளங்காது. என்ன கேட்டால் நீங்கள் நினச்சி கொண்டிருப்பீங்க, நீங்கள் ஃபாலோ பண்ணுறது சரிதானே, அப்படித்தான் நினச்சி கொண்டிருக்கிறீங்க. கொஞ்சம் தெளிவாக தான் உங்களுக்கு சொல்லித்தர வேண்டி வந்திருக்கு. அல்லாஹ் Quran இல் சொல்கிறான், வஹாதா கிதாபுன், இதுவும் ஒரு வேத நூல். கிதாபுன் என்றால் ஒரே ஒரு வேத நூல், ஒரு வேத நூல், ஒரே ஒரு வேத நூல். அன்சல்நாஹு முபாரக்கும், நாம் இறக்கி வைத்துள்ளோம் இதை பரக்கத்து செய்து, பாக்கியம் செய்து. ஆகையாலே ஃபத்தபிஹூஹு, இதை பின்பற்றுங்கள், இதையே பின்பற்றுங்கள். ஃபத்தபிஹூஹு வத்தகு, இன்னும் அஞ்சு கொள்ளுங்கள். லஅல்லக்கும் துருஹமூன், நீங்கள் கிருபை செய்யப்படுவீர்கள். Quran இன் படி, Quran இன் பிரகாரம் எப்படி தொழுகிறது? இப்போ நிறைய பேர்ட்ட கேள்வி என்னன்னு கேட்டால், Quran மட்டும்தானே நீங்கள் பின்பற்றுறீங்க, Hadith ஐ பின்பற்றுறீங்க இல்லையே, எப்படி நீங்கள் தொழுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு விளக்கம் சிம்பிளாக சொல்ல முடியாது, இப்படித்தான் என்று ஒரு வார்த்தையில் முடிக்க முடியாது. உங்களோட தொழுகை என்ன லேசாக இருக்குது? உங்களோட மூட நம்பிக்கைகள் என்ன லேசாக இருக்குது? சிம்பிளாக இருந்தால் தான் சிம்பிளான இதை சொல்ல முடியும். நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க ஒரு பதிலாக சொல்லணுமா? கொஞ்சம் தெளிவாக சொல்ல வேணாமா? அதனால தான் இந்த வீடியோ. உங்களுடைய இந்த தொழுகை, இந்த கேள்வி இருக்குது இல்லையா? இப்போ அல்லாஹ் சொல்கிறான், ஒரு வேதத்தை நாங்கள் இறக்கிக்கிறோம், இதை மட்டும் பின்பற்றுங்கன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். ஒரு சரியான Muslim ஒன்றுக்கு அல்லாட கட்டளையே போதும், இந்த கட்டளை ஒன்றே போதும் பின்பற்றுறதுக்கு. ஆனால் உங்களுக்கு இருக்கிற, உங்களை நீங்கள் வளர்ந்த விதத்தில் உங்களுக்கு பிழையான வழிகாட்டுறதுனால பிழையான புரிதல். இந்த புரிதலை நாங்கள் சரிப்பேற்றது தான் என்னுடைய வேலை. உங்களுக்கு புரிய முடியா ஏற்றுக்கொள்ளுங்க, புரிய முடியா விட்டு போட்டு போங்க, எனக்கு பிரச்சனை இல்லை. மறுமையில் நீங்கள் தான் வா சொல்லணும், நான் இல்லை.
நான் Quran ஐ தான் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன், நான் வேறு ஒரு புத்தகம் தான் எடுத்து சொல்கிறேன் இல்லை. அதனால் நான் அதுக்கு வேண்டி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. Quran ஐ சொல்கிறதுக்கு நான் ஏன் பயப்படணும்? அதுதான் நான் நல்லா தான் இறக்கி வச்சிருக்கிறேன் Quran ஐ. அடுத்தது உங்களோட தொழுகை இருக்குது இல்லையா, அதில் நிறைய பிழைகள் இருக்குது, ஷிர்க்கு இருக்குது. அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிப்பான், ஷிர்க்கை மட்டும் மன்னிக்க மாட்டான். அப்படி இருக்கப்பக்குள்ளைக்கு நீங்கள் ஷிர்க்கை பின்பற்றலாமா? முடியாது. அதனால் உங்களுக்கு உங்களோட தொழுகையை சொல்லித்தர வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கிறேன். புரியுமுண்டா ஃபாலோ பண்ண ஏற்றுக்கொள்ளுங்க, புரியும் இல்லையா விட்டு போட்டு போங்க, எனக்கு பிரச்சனை இல்லை. என்ன Tamil வார்த்தையெல்லாம் சில நேரம் பிள்ளையாக இருக்கலாம், சரியாக வராது. செந்தமிழும் வரும், என் தமிழும் வரும். அதனால் மன்னிச்சு கொள்ளுங்க. ஏழுமான அளவுக்கு நான் உங்களுக்கு தெளிவுபடுத்தி சொல்கிறேன். பெரும்பான்மையானோர், உங்களின் பெரும்பான்மையானோர் சலாத் என்றால் தொழுகை என்று நினைத்து கொண்டிருக்கிறீங்க. ஆனால் சலாத் என்றால் தொழுகை அல்ல. சலாத் என்றால் தொழுகை என்று உங்களோட லெக்சிகான்லேயோ டிக்ஷனரியிலேயோ தேடிக்கொண்டாங்க பார்ப்போம். சலாத் என்றால் தொழுகை அல்ல. இது உங்களுக்கு ஏமாத்தாக சொல்லித்தரப்பட்டுள்ள விஷயம். நீங்கள் அதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள், தேடி பாருங்கள். இப்போல்லாம் தேடி பார்க்குறது அவ்வளோ கஷ்டம் இல்லை, ஈஸியாக தேடிக்கொள்ளலாம். நீங்கள் எப்படி தொழுகிறீங்க, என்ன மாதிரி தொழுகிறீங்க, அதை தொழக்கூடாது, தொழவான, அதெல்லாம் நான் சொல்ல வரல. நான் எது Quran இல் சொல்லியிருக்குது, எது Quran இல் இல்லை, எது Islam எது Islam இல்லை, அதை சொல்கிறதுக்கு மட்டும்தான் நான் வந்திருக்கிறேன். நீங்கள் பின்பற்றுறதும் பின்பற்றாததும் ஏற்றுக்கொள்கிறதும் ஏற்றுக்கொள்ளாததும் அது உங்களோட கடமை. நீங்கள்லாம் வந்து ஒரு லுக் ஒன்று இருக்கும் இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஒரு தலைக்கு தலைப்பா போட்டுக்கொண்டு இந்த கொஞ்சம் தூருக்கா அஸ்தாஃபுர்லாண்டும் கொஞ்சம் தூருக்கா சுபஹானல்லான்னு சொன்னால் தான் அவன் ஒரு உலமாவாகவும் ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மைக்குள்ளதாகவும் நீங்கள் பார்ப்பீங்க. நான் அப்படி என்னைய பார்க்கணுன்னு நான் சொல்ல வரல. புரியமுண்டா ஏற்றுக்கொள்ளுங்க. நான் உங்களுக்கு தேடி பார்க்கறது சொல்லி தான் சொல்கிறேன். நான் சொல்கிறது உண்மையாக Quran இல் இருக்கிறதா இல்லையான்னு நீங்கள் தேடி பார்த்துக்கொள்ளுங்க. இப்போது உங்களை சில பேர் சொல்லலாம், Quran ஒரு வேத நூல், ஆனால் வேதம் வந்து Hadith உம் ஒரு வேத நூல் தான் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் முதல்ல Quran வார்த்தையை சொல்லி காட்டினேன் இல்லையா, அதில் அல்லாஹ் வஹாதா கிதாபுன், இதுவும் ஒரு புத்தகம், ஒரே ஒரு புத்தகம்னு சொல்லிக்குது. அதே மாதிரி வேதம் தன்சீலுன் மினர் ரஹ்மானிர் ரஹீம், அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகியவனிடமிருந்து இறக்கப்பட்டுள்ள வேதம். தன்சீலுன் என்றா வேதம், இறக்கப்பட்டுள்ள வேதம். கிதாபுன் ஃபுசில தாயாத்துஹு, ஒரே ஒரு வேத நூல்.
கிதாபுன் என்றால் ஒரு வேத நூல், ஒரே ஒரு வேத நூல். ஃபுஸ்ஸிலத் ஆயாத்துஹு, தெளிவாக விளக்கப்பட்டுள்ள ஆயாக்கள். இதில் உள்ள ஆயாக்கள் எல்லாம், ஆயத்துக்கள் எல்லாம், இதில் உள்ள வசனங்கள் எல்லாம் தெளிவாக விவரமாக விளக்கப்பட்டுள்ளது. Quran உன் அரபியன் லிகௌமின் யஅலமூன், அரபு Quran அறிந்த மக்களுக்காக, அறிவு தேடக்கூடிய மக்களுக்காக, அறிவுள்ள மக்களுக்காக. யஅலமுன்னு சொன்னால் அறிவுள்ளது, தெரிந்து கொள்வது, தெரிந்தது, இந்த மாதிரியான விஷயம்தான் யஅலமு. அப்போது இந்த அரபிக் Quran வந்து அரபுல இருக்கிறது தான் அல்லாஹ் சொல்கிறான். ஏன்னு கேட்டால் நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணி கொண்டு அதை பின்பற்றுவீங்க இல்லையா? பாருங்கள், இப்போது சலாத் என்றால் என்ன? அரபு வார்த்தை தானே, என்ன Tamil ஆ? Tamil இல் நீங்கள் சலாத்துன்றா தொழுகன்னு மாற்றி வச்சு கொண்டிருக்கிறீங்க. இங்கிலீஷில் ப்ரேயர்னு சொல்கிறாங்க, ப்ரேயர்ண்டா துவா. Tamil லையாவது சரியான ஒரு வித்தியாசமான வார்த்தை இருக்குது, இங்கிலீஷில் அதுக்கு வார்த்தையே சரியாக இல்லை. இப்போது அதனால தான் அரபு Quran அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அரபுல இருந்தால் தான் அதை ஏற்றுக்கொள்ள முடியும், இல்லாட்டி ஏற்றுக்கொள்ள முடியாது. அது உங்களோட வார்த்தை. இதை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துறது தான் பார்க்குறேன். பஷீரம் வனதீரா, நன்மாராயம் சொல்லக்கூடியதாகவும் நல்ல செய்தியை சொல்லக்கூடியதாகவும் எச்சரிக்கை செய்யக்கூடியதாகவும் உள்ளது. எது? இந்த Quran. ஃபஅவரல் அக்ஸருஹும் ஃபஹும் லா யஸ்மவுன், பெரும்பான்மையான மக்கள் இதை காது கொடுத்தே கேட்க மாட்டேங்கிறாங்க. ஓதுறாங்க, ஓதலுக்கு காது கொடுக்குறாங்க, அறிவு பூர்வமாக காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாங்க. இதுதான் வந்திருக்கிற பிரச்சனை. இப்போது இந்த புத்தகம் வந்து தெளிவான புத்தகம் என்று நாங்கள் பார்த்துட்டோம். அல்லாஹ் தெளிவுபடுத்தி உள்ள புத்தகம், விரிவான ஆக்கம் உள்ள புத்தகம் இந்த ஒரு Quran. எல்லாம் தெளிவுபடுத்தப்பட்டுள்ள ஆயாக்கள், வசனங்கள் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது நல்லா சொல்லிக்கிறான். அப்போ அப்படி இருக்க போக்கல்லகி 5 வக்து தொழுக Quran இல்லையே, அதோட பேர் இல்லையே, துஹரு அசரு மஹரிபு Quran இல்லையே, இது எங்கிருந்து வந்துச்சு? அடுத்தது இந்த 5 வேளை டெய்லி தொழுங்க அப்படின்னு Quran இல் கட்டளை இல்லையே, அது எங்கே போயிடுச்சுது? இந்த தொழுகை என்பது Islam த்தின் மார்க்கத்தில் ஒரு தூண் என்று இல்லையே Quran இல். ஆனால் உங்களோட Hadith சொல்லுது, உங்களைய முதல்ல எழுப்பினோன்னே, மறுமையில் எழுப்பினோன்னே கேட்குற கேள்வி வந்து இந்த தொழுகை தான். ஆனால் Quran இலேயே இல்லாத விஷயத்தை அல்லாஹ் கேட்டால் அது நியாயமா? அப்போ அந்த Hadith பிள்ளை தானே. சரி, அதை பற்றி பேச வரல, கேட்கப்பட்டிருக்கேன். ஆனால் Quran இல் இல்லையே, தெளிவான இது இல்லையே, தெளிவாக விளக்கப்படலையே. இந்த விஷயம் உங்களோட பெரும்பான்மையானவர்களுக்கு தெரியும். அப்படி இருந்தும் எப்படி நீங்கள் இதை ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்க? இதெல்லாம் விளக்குறேன் நான் உங்களுக்கு.
கிட்டத்தட்ட 25 வருஷமாக நான் இந்த Hadith புத்தகங்களை படிக்கிறேன். Quran ஐ சின்ன வயசுலேருந்தே படித்து கொண்டு தான் வரேன். அதிகமான காலங்கள் போயிடுச்சு. இது பிழை என்று தெரிஞ்சு கொள்கிறதுக்கு நான் ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கிறது இந்த ஹதீஸ்கள். இந்த ஹதீஸ்கள் தான் வந்து ஒரு மனுஷனை அல்லாவின் பார்வையின் பக்கம், இந்த Quran இன் பார்வையின் பக்கம் இருந்து விளக்கி கொண்டு போகிறது. இது நல்ல விஷயம் ஒன்றும் இல்லை. அதனால தான் Hadith புத்தகங்களுக்கு நான் கொடுத்திருக்கிற பேர் என்னன்னு கேட்டால் சைத்தானின் புஸ்தகம். Hadith புஸ்தகம் எல்லாம் சைத்தானின் புஸ்தகம். உங்களோட பெரும்பான்மையானவர் கேட்குறீங்க, எப்படி நீங்கள் தொழுவீங்க ஹதீஸே இல்லாமல், Quran இல் தொழுகிறது இல்லையே. அடே, சலாத் என்றா தொழுகன்று யார் உனக்கு சொன்னா? சலாத் என்றா தொழுகை இல்லை. ஆகையினால உன் புரிதல் பிழை என்றால் Quran இல் இருக்கணுன்ற அவசியம் இல்லை, உன்ட புரிதல் தான் பிழை. அப்போது நடராஜருக்கு எப்படி அபிஷேகம் பண்ணணும், நடராஜரை காலை எப்படி கழுவணும்னு சொல்லி போட்டுட்டு Quran இல் இல்லை, நீ அதை வந்து Quran இல் இல்லையே அது அப்படின்னு கேட்கக்கூடாது. அது அவனோட புத்தகத்தில் இருக்கும். நீ அதை பின்பற்றலாமா? Quran இல் இல்லைனால? Quran இல் ஒரு விஷயம் இல்லைன்னா அதை விட்டு தொலைச்சி போட்டு வேலையை பார்க்கணும். அதெல்லாம் பற்றி தேவையில்லாமல் தோண்டி கொண்டு ஆராய்ச்சி தோண்டி கொண்டு டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது. Life is too short, time குறவு. எப்போ மௌத்தாவோம் எங்களுக்கு தெரியாது. அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் செய்கிறதெல்லாம் செஞ்சு பாவங்கள் எல்லாம் இல்லாமல் கொண்டு நல்லா மௌத்தாவி மறுமையில் பதில் சொல்லக்கூடிய மாதிரி மௌத்தாகணும். அதுக்கு ரெடி ஆகும். இப்போது நீங்கள் கேட்குற மாதிரிக்கு Quran வந்து ஒன்றுக்குமே உதவாத ஒரு புஸ்தகம் உண்டு. டெய்லி ஓதுறதுக்கும் சைத்தானை விரட்டுறதுக்கும் தான் Quran தேவை. ஜின்னை விரட்டுறதுக்கும் சைத்தானை விரட்டுறதுக்கும் பேய் பிடிச்சவங்களை பேய் இல்லாமாக்கிறதுக்கும் ஜின் பிடிச்சவங்களை ஜின் இல்லாமாக்கிறதுக்கும் சூனியம் செஞ்சவங்களை சூனியம் இல்லாதமாக்கிறதுக்கும் உள்ள புஸ்தகம் தான்ற மாதிரி ஓட புஸ்தகம் தான் Quran ன்ற மாதிரி வருகுது. ஆனால் அல்லாஹ் Quran இல் சொல்ல வழிகாட்டிண்டு தாலிக்கல் கிதாபுல் லா ரைப ஃபீ ஹுதன் லில் முத்தகீன். அப்போ நீங்கள் இதை ஹுதன்னு ஏற்றுக்கொண்டீங்கன்னு சொன்னால் ஏன் நீங்கள் இதில் இல்லாதது ஹுதன் இல்லைன்னு ஏற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறீங்க? இது ஒரு முரண்பாடான ஒரு விஷயம் ஒன்று நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீங்க. நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். ஒரு ஹதீஸில் ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி தொழணும், ஒரு ஹதீஸில், ஒரே ஒரு ஹதீஸில் ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி தொழணும்னு சொல்லி போட்டு இருக்குதா? இல்லை. ஒரு ஹதீஸில் அல்லாஹ் அக்பர் என்று நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா சொல்ல வரங்காட்டியும் ஸ்டெப் பை ஸ்டெப் கைடு இருக்குதா? இல்லை. எங்கேருந்து இது வந்துச்சுது? உங்களோட மதுஹபு புஸ்தகங்கள்லேருந்து வந்துச்சுது. அப்போது ரசூலுல்லா வந்து, ஆனால் உங்களுக்கு எத்தனை மதுஹபிக்கு? ஒரு 4-5 மதுஹப் இருக்குது. 5-6 இருந்துச்சுது, 4-5க்கு இறக்கப்பட்டது. இப்போது இந்த மதுஹப் புஸ்தகத்தில் இருந்து தான் நீங்கள் பார்க்குறீங்க. எப்படி ரசூலுல்லா 5 விதமாகவோ 4 விதமாகவோ செஞ்சிருக்கலாம்? Something wrong.
என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இந்த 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 விஷயங்களை தொகுத்து தந்தாங்க தானே, இந்த தொகுப்பாளர்கள் தான் பிரச்சனை. இது உண்மையான விஷயங்கள் அல்ல. சிம்பிள். இதை அறிஞ்சு கொள்வது சரியான லேசான விஷயம். இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. இது வந்து பைபிளுக்கு என்ன நடந்துச்சுதோ அதே இதுதான் இந்த ஹதீஸுக்கும் நடந்திருக்கு. என்ன Quran உக்கு இது நடக்கலை என்னன்னு கேட்டால், அல்லாஹ் வந்து இன்னா நஹ்னு நஸல்னா திக்ரா வ இன்னா லஹு லஹாஃபிதூன், இதை நாமே உங்களுக்கு இறக்கி வைத்துள்ளோம், இதை நாங்களாக தான் பாதுகாப்போம் அப்படின்னு அல்லாஹ் பாதுகாத்து வச்சிருக்கிற சுட்டி இந்த பிரச்சனை இல்லை. இந்த ஹதீஸ்களுக்கு சஹாபாக்களோ ரசூலுல்லாவோ பொறுப்பு கிடையாது. அவங்க 220 வருஷம் வாழ இல்லை. 220 வருஷத்துக்கு பிறகுதான் ஹதீஸ்கள் எழுதப்பட்டதாக சொல்லப்படுது. ஆனால் அதுக்கும் ஆதாரம் கிடையாது. அப்போது 220 வருஷமாக சஹாபாக்கள் வாழ்ந்தார்களா? இல்லை. கிட்டத்தட்ட 8 ஜெனரேஷன், 8 தலைமுறை, 8 தலைமுறைக்கு மேலாக உள்ளவங்களை இது இப்படி இப்படி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு எப்படி நம்புறது? ஹிரோஷிமா நாகசாக்கி கிட்டத்தட்ட 70 வருஷம்தான் பின் நடந்தது. அதுக்கே 4 விதமான கதைகள் உள்ளது. இப்படி தான் நடந்ததுன்னு சொல்லி போட்டு 4 விதமான முரண்படக்கூடிய கதைகள். அப்போ அப்படி இருக்கும் பொழுது 1500 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம் எப்படி உண்மைன்னு சொல்கிறது நாங்கள் நம்புறது? அல்லாஹ் கிட்ட இருந்து வந்து அது மாறாமல் இருந்து யோசிக்கக்கூடியதாகவும் முரண்பாடுகள் இல்லாதவும் இருந்தால் மட்டும்தான் ஏற்றுக்கொள்ளலாம். ஹதீஸ்களில் எத்தனையோ முரண்பாடுகள் உள்ளது. அதை நான் விளக்கியும் இருக்கிறேன் இங்கிலீஷில், எது எது முரண்பாடுன்றதை விளக்கியும் இருக்கிறேன். இன்றைக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு அதில் முரண்பாடுகளை கொஞ்சம் விளக்குறேன். இப்போது இந்த மதுஹப் புஸ்தகம் வந்து என்னென்னு கேட்டால், ஹனஃபி மதுஹப்னு சொல்கிறது இமாம் அபூ ஹனீஃபாட பேரில் உருவாக்கப்பட்ட ஒரு மதுஹப். இமாம் அபூ ஹனீஃபாக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அவர் ஜெயிலையே செத்து போனார். என்னதுக்கு எதுக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தேவையில்லை. அது ஜெயிலில் ஏன் பிடிச்சி போட்டாங்கன்றலாம் எங்களுக்கு தேவையில்லை. ஒரு கைதியிட பேரில் உருவாக்கப்பட்டது தான் இந்த ஹனஃபி மதுஹப். அதுக்கப்புறம் மாலிக் மதுஹப். இந்த மாலிகி மதுஹப் வந்து இமாம் மாலிக் உருவாக்கிய மதுஹப். முவத்தா மாலிக் அவர் எழுதிட்டு போயிட்டார். அதுக்கு பிறகு இந்த ஷாஃபி மதுஹப், இது வந்து இமாம் ஷாஃபியோட பேரில் உருவாக்கப்பட்டது. ஹம்பலி மதுஹப் இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பலால் பேரில் உருவாக்கப்பட்டது. அடுத்தது ஜாஹிரி மதுஹப். இது இப்படி மதுஹப்களுக்கு இதுகளில் தான் உங்களுக்கு தொழுகைகளை பார்க்கலாம். இந்த மதுஹப்பில் வந்து எத்தனையோ விதமான முறையில் தொழுகிறது சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கு. விதம் விதமாக இருக்கும். விதம் விதமான முறையில் ஒழுவெடுக்கணும், விதம் விதமான முறையில் தொழணும்.
அப்படி ஒன்று உண்மை என்றால் ஒன்று பொய் ஆயிக்கும். அபு ஹனீஃபாடது உண்மை என்றால் மாலிக்கிட்டது பொய், மாலிக்கிட்டது உண்மை என்றால் ஹம்பலிட பொய். ஏதாவது ஒன்று தான் உண்மை ஆகிக்கலாம். எல்லாமே உண்மை ஆகிக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. நியத்து வைக்கிறதுலேருந்து முரண்பாடு, தஸ்லீம் செய்கிறதுலேருந்து முரண்பாடு, சலாம் கொடுக்கறதுலேருந்து எல்லாத்துலேயுமே முரண்பாடு. இதை யோசிக்கிற தன்மை இருக்குன்னு சொன்னால் யோசித்து பாருங்கள், ஏன் இதில் எல்லாம் முரண்பாடு இருக்குது, ஏன் இவ்வளோ மதுகப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இப்போ நாங்கள் பார்ப்போம், உங்களுக்கு இந்த தொழுகை 5 வக்து தொழுகை எப்படி கிடைச்சதுன்னு பார்ப்போம். இந்த உங்களோட Hadith படிக்கு உங்களுக்கு இந்த 5 வக்து தொழுகை எப்படி கிடைச்சுன்னு பார்ப்போம். நான் இந்த முழுசாக ஹதீஸுகளை சொல்ல போகல, இதில் முரண்பாடுகளை மட்டும்தான் நான் சொல்ல போகிறேன். Hadith வந்து இந்த தொழுகையோட Hadith, ரசூல்லா ஒரு நாள் மக்கால தூங்கி கொண்டு இருந்தார். தூங்கி கொண்டு இருக்க போக்குள்ள ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் வந்தார். கூரையை பிச்சு கொண்டு ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் வந்தார். வந்து அவரை நெஞ்சை திறந்து அவரை இதயத்தை வெளியில் எடுத்து அதை கழுவி போட்டுட்டு ஈமானையும் ஹிக்மாவையும் திரும்ப நெஞ்சுக்குள்ளே போட்டு மூடிட்டார். இது அபூ தர்ரும் அனசும் சொல்கிற Hadith. அதில் அப்பாஸும் ஒரு Hadith சொல்கிறார். அப்போ இது 3 Hadith. அபூதர் ஒரு Hadith ஒரு கதையை சொல்கிறாரு, அனஸ் ஒரு கதையை சொல்கிறாரு, அப்பாஸ் ஒரு கதையை சொல்கிறாரு. இந்த 3 கதையில் என்னன்னு கேட்டால், இந்த 3 பேரும் சொல்கிற விஷயம் என்னன்னு கேட்டால், அபூதரும் அனசும் சொல்கிறது கிட்டத்தட்ட ஒரு மாதிரி போகுது, எல்லாம் அந்த புகாரில தான் வருகுது. அப்பாஸ் சொல்கிறது முரண்படுகுது இவைகளுக்கு. இப்போ அபூதரும் அனசும் சொல்கிறாங்க ஹிக்மாவையும் ஈமானையும் ரசூல்லாட நெஞ்சில் போட்டது. அப்பாஸ் சொல்கிறாரு ஈமானை மட்டும்தான் போட்டேன்னு சொல்லிட்டு. ரெண்டாவது பில் என்னன்னு கேட்டால், அபூதரும் அனசும் சொல்கிறாங்க ரசூல்லாவை கையை பிடிச்சி கொண்டு வானலோகத்துக்கு கூட்டி கொண்டு போனேன்னு சொல்லிட்டு ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் வானலோகத்துக்கு கூட்டி கொண்டு போனாராம் ரசூல்லாவை. அப்பா சொல்கிறாரு புராக்கு வாகனத்தில் கூட்டி கொண்டு போனேன். புராக்குன்னு சொன்னால் ஒரு பறக்கக்கூடிய குதிரை மாதிரியான ஒரு மிருகம், அதில் கூட்டி கொண்டு போனதுன்னு சொல்லி போட்டு அப்பாஸ் சொல்கிறாரு. அதுக்கு பிறகு மூணாவது பிள்ளை முரண்பாடு எதுன்னு கேட்டால், அபூதரும் அனசும் சொல்கிறாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் 6வது வானத்தில் இருந்தார். இப்போது ரசூல்லா போகிறாரு, போக்கில் ஒரு நபிமார்களை சந்திக்கிறாரு, அதில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் 6வது வானத்தில் இருந்தாராம். அப்பா சொல்கிறாரு 7வது வானத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார். இப்போ இதில் எது உண்மை? 6வது வானமா 7வது வானமா? பார்த்தீங்களா, முரண்பட்டுச்சுன்னு சொன்னால் அது பொய் என்று அர்த்தம். என்று கேட்டால் இது Quran லேயே இல்லை, ரசூல்லா சொர்க்கம் போனார்ன்று Quran லேயே இல்லை. அப்படி இருக்க போக்கில் இது ஒரு கட்டு கதை தானே தவிர இதில் உண்மை என்று ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுக்கப்புறம் அபூதரும் அனசும் சொல்கிறாங்க நாலாவது முரண்பாடு. அபூதரும் அனசும் சொல்கிறாங்க வானலோகத்தில் 5 நபிமார்கள் இருந்தாங்கன்னு சொல்லி போட்டு.
அப்பா சொல்கிறாரு 8 நபிமார்கள் இருந்தது. இதில் எது உண்மை? அஞ்சாவது முரண்பாடு எதுன்னு கேட்டால், அபூதர் மனசுன்னு சொல்கிறாங்க, அல்லாஹ் வந்து 50 வக்து தொழுகையை கொடுத்தானாம். அப்போது ரசூல்லா போயிட்டு கேட்க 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 அறவாசி அறவாசி குறைச்சிட்டு 5 தொழுகைன்னு சொல்லிட்டான் அல்லாஹ். அப்பா சொல்கிறாரு, அல்லாஹ் 10 10 10 குறைச்சி கடைசியாக 5 தொழுங்கன்னு சொன்னதா. ஆறாவது முரண்பாடு எதுன்னு கேட்டால், அபூதர்ரும் அனசும் சொல்கிறாங்க, ரசூலுல்லா அல்லாவோட 4 தடவை பேசினதா, அப்பா சொல்கிறாரு 5 தடவை பேசினதா. இது ரெஃபரன்ஸ் வந்து நான் இதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தந்திருக்கிறேன், நீங்கள் அதை பார்த்துக்கொள்ளுங்க, பார்த்து வெரிஃபை பண்ணி நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இப்போ இந்த கதையெல்லாம் எப்படின்னு கேட்டால் ராமாயணம் மாதிரி இருக்குது. ராமன் சீதாவோட கதை இருக்குது இல்லையா, அந்த ராமாயணம் மாதிரி. ராமன் வந்து கடவுளாமா, சீதாவை ராவணன் தூக்கிட்டு போயிட்டானா, அதுக்கு பிறகு 12 வருஷம் போச்சு தான் ராமாவுக்கு இப்போ தேடி பிடிக்கிறதுக்கு. அதுக்கு பிறகு ஹனுமான் வந்து கடவுளான ராமாவை தூக்கி கொண்டு பறந்தானாம் Sri Lanka வுக்கு. என்னங்கடா கதை இது அப்படின்னு சொல்கிறேன் தானே நான் இப்போ கேட்குறேன், என்னங்கடா கதை இது உங்களோட தொழுகை கதை? இந்த வெள்ளை குதிரையும் புறாக்குன்ற குதிரையும் நெஞ்சை புழக்கிறதும் அதை கழுவுறதும் என்னடா செலவு செய்கிறதுக்கு? ரசூல்லா நெஞ்ச அவ்வளோ மோசமாக இருந்துச்சு கழுவுறதுக்கு, எங்கட சக்கர நெஞ்செல்லாம் கழுவு இல்லையே, என்ன கதை இது? நீங்கள் 5 வக்து தொழுங்க, 50 வக்து தொழுங்க, 50,000 வக்து தொழுங்க, அது உங்களுக்கும் அல்லாக்கும் மிக்கிற பிரச்சனை அது. ஆனால் இது மார்க்கம்னு சொல்லிட்டு வராதிங்க இந்த பொய்களை எல்லாம். இதெல்லாம் இட்டுக்கட்டுப்பட்ட கட்டுக்கதைகள், இது உண்மை ஒன்றும் இல்லை. இந்த 5 வக்து தொழுகையில் ஃபஜ்ருக்கு நீங்கள் 2 ரக்காத்தும், அதுக்கு பிறகு துஹருக்கு 4 ரக்காத்தும், அசருக்கு 4 ரக்காத்தும், மஹரிபுக்கு 3 ரக்காத்தும், இஷாவுக்கு 4 ரக்காத்தும் தொழுவீங்க. இது Quran இல் இருக்குதா? எத்தனை ரக்காத் தொழணும்னு சொல்லிட்டு இல்லை, அதில் டீட்டெயில் இல்லை. 2 ரெண்டாக தொழணும்னு இருக்குதா? நஃபீல் தொழுகை இருக்குதா? இல்லை. வித்திரு தொழுகை இருக்குதா? இல்லை. இந்த 5 வக்து தொழுகை இல்லை, வித்திரு தொழுகை இல்லை, இது ஒன்றுமே Quran இல் இல்லை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், 5 வக்து ரசூல்லா தொழணும், அவருக்கு கிட்டத்தட்ட 10 பொஞ்சாதிகள். அதுக்கு பிறகு அவர் ஒரு பிஸ்னஸ்மேன், அவர் தாவா கொடுக்கணும், அவர் தான் ஜட்ஜு, அவர் தான் வந்து மக்கள் பிழைகள் குறைகள் அது இதுக்கெல்லாம் அவர் தான் தலையை போட்டு சொல்லிக் கொடுக்கணும். அதோடு போதாமல் யுத்தமும் செய்யணும். இது எல்லாம் செஞ்சு கொண்டு வியாபாரமும் செஞ்சு கொண்டு இதெல்லாம் செஞ்சு கொண்டு இருக்கிறதுக்கு ஒரு மனுஷனுக்கு 24 மணித்தியாலம் போதுமா? அவர் எவ்வளோதான் நல்ல ஒரு மேன்மை தங்கிய நபி என்றாலும் அவருக்கும் 24 மணித்தியாலம் தான், அவருக்கு மட்டும் 36 மணித்தியாலம் அல்ல. அதனால் அடுத்து வேறு தூங்க வேற வேணும்.
அவரும் ஒரு மனுஷன் தானே, தூங்கவும் போகணும் தானே. இதெல்லாம் சாத்தியமா? இப்போ நாங்கள் தொழுகிறண்டா கோழி கொத்தி கோழி கொத்துற மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு தொழுதுட்டு எழும்பிடுவோம். சுபான் ரபியல் அலீம் வபி அம்தி எழும்பியாச்சு, சுபான் ரபியல் ஆலா வபி அம்தி எழும்பியாச்சு, கதை முடிச்சு. ஆனால் அவர் அப்படி இல்லையே. ஒரு நபியானவர், அவர் ரசூல்லா அப்படின்னு சொன்னால், அவர் தொழுகிறேன்னு சொன்னால் பெரிய துவாக்களை ஓதி, பெரிய தொழுகைகளை ஓதி, பெரிய அந்த Quran ஆயத்துக்களை ஓதி தான் தொழுதிப்பார். ஆகையினால அவரெல்லாம் 5 நிமிஷத்தில் முடிக்கிற மனுஷன் அல்ல. அப்படியே தொழுகைன்னு ஒன்று இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு half an hour to 1 hour அப்படியே பார்க்க போனால் கூட கிட்டத்தட்ட 5 ஹவர் வைத்திருக்கணும் அவரோட தொழுகை ஒன்றுக்கு. நீங்கள் இப்படி கல்குலேட் பண்ணி பாருங்கள் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதுக்கு பிறகு Quran ஒரு ஃபுசிலத். இப்போது இந்த Quran இல் பாருங்கள், அல்லாஹு அக்பர்ன்ற வார்த்தை Quran லேயே இல்லை. அப்படி இருக்க போக்களுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு தொழுறதுக்கான இந்த ஃபஸ்ட்டு இதே Quran இல் இல்லையே. அல்லாஹு அக்பர் என்று நீங்கள் எழும்பி தொழுவுறீங்க இல்லையா, இந்த அல்லாஹு அக்பர்னு சொல்கிறதுக்கே Quran இல் இல்லையே, எப்படி செய்ய போகிறீங்க? உங்களோட தொழுகை எப்படி நீங்கள் கண்டினியூ பண்ண போகிறீங்க? அதுக்கு பிறகு சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வபாரக அஸ்முக வலா ஜத்துக வலா இலா கைரு, இது ஒன்றுமே Quran இல் இல்லையே. இதெல்லாம் வேறு வேறு இடங்கள்ல இருக்குது, சில வார்த்தைகள்லாம் இருக்குது. ஆனால் அல்லாஹ் அக்பர் Quran இல் இல்லை, இதெல்லாம் இல்லை. எப்படி செய்ய போகிறீங்க? அதுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்வீங்க? இந்த இப்போ அல்ஹம்து சூறாவை ஓதுவீங்க, ஃபாத்தியாவை ஓதுவீங்க, அதுக்கு பிறகு ஆமீன்னு சொல்லுவீங்க. இந்த ஆமீன் Quran இல் இல்லையே, 72 இடத்துல பைபிளில் தான் இருக்குது. பைபிளுக்கு எப்படி வந்துச்சுது? கிறிஸ்தவர்கள் வந்து முஷ்ரிக்குகள்கிட்ட சுட்டுட்டாங்க. ஆமீன்ன்ற வார்த்தை வந்து ஷிர்கான வார்த்தை. முஷ்ரிக்கு அந்த ஆமன்றான்னு சொல்கிற கடவுளை வணங்குறதுக்கு பாவித்த வார்த்தை தானே அது ஆமீன். இப்போ நீங்கள் ஃபாத்திஹா சூரா ஃபாத்திஹா ஓதினத்துக்கு பிறகு ஆமீன் சொல்லணும்னு சொல்லிட்டு Quran இல் எங்கே இருக்குது காட்டுங்க பார்ப்போம். ஹாத்து புர்ஹானக்கும் இன் குந்தும் சாதிக்கின், இல்லை, Quran இல் இல்லை. சரி, அதை முடிச்சுது. அதுக்கு பிறகு ஒரு இன்னொரு சூறா ஓதணும், அதுக்கு பிறகு ருக்குவுக்கு போகணும், அதுக்கு பிறகு சமியல்லா அலிமன் ஹமீதா சொல்லணும், அதுக்கு பிறகு ரப்பனா வலக்கல் ஹம்துன்னு சொல்லி போட்டு சுஜூதுக்கு போகணும், சுஜூதுக்கு அல்லாஹ் அக்பர்னு சொல்லணும், அதுக்கு பிறகு எழும்பணும், அதுக்கு பிறகு போகணும், அதுக்கு பிறகு எழும்பணும், அதுக்கு பிறகு இன்னொரு கண்டினியூ பண்ணணும், அதுக்கு பிறகு போகணும், அதுக்கு பிறகு அத்தஹியாத்தும் பாரக்காத்து செலவாத்து தையிபாத்து லில்லாஹி தாலான்னு சொல்லிட்டு ஓதணும். இதெல்லாம் Quran இல் இல்லையே. இதெல்லாம் எங்கிருந்து வந்துச்சு? இது ஒன்றுமே Quran இல் இல்லையே. அத்தஹியாத்து லில்லாஹி, க்ரீட்டிங் டு அல்லாஹ், அல்லாஹ்க்கு நீங்கள் க்ரீட்டிங் பண்ணுறீங்க.
தொழுகிறதுக்கு முதல்ல ஸ்டார்ட் பண்ணீங்க சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக்க, அல்லாக்கு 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 மாத்திரம்தான் தொழுகை ஸ்டார்ட் பண்ணீங்க. இப்போ இதில் வசலவாத்து தையிபாத்து, தொழுகை வந்து நல தொழுகையும் நலவும் அல்லாக்கு தான். அஸ்ஸலாமு அலைக்கு யா அய்யுஹன் நபியு. இப்போது சாந்தியும் சமாதானமாகவும் நபியே உங்களுக்கு எப்படி சொன்னீங்க? இப்போ தொழுது கொண்டிருந்தது அல்லாக்கா நபிக்கா, இல்லாட்டி அல்லாவோடு இருக்கிற நபியா? ஆ, ரெண்டு பேருக்குமா தொழுதீங்க? அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியுவா? அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியுன்னு சொன்னால் ஷிர்க் இல்லையா? தொழுகை அல்லாக்கு மாத்திரம் தானே. சுபஹானக அல்லாஹும்ம வபி ஹம்திக்க வபாரக அஸ்முக வாலா ஜத்துக்கன்னு சொல்லி போட்டு நீங்கள் தான் ஸ்டார்ட் பண்ணீங்க. திடீரென்று ஆள் மாறாட்டம் செய்கிறீங்க, திடீரென்று இன்னொருத்தரை கொண்டாந்து நிப்பாட்டுறீங்க. ரசூல்லா மவுத்து, அவரை தொலை சொல்லல அவர், நீங்கள் ஏன் அவரை தொழுகிறீங்க? ஷிர்க் அது. நீங்கள் தொழுங்க தொழாதீங்க, அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. இந்த ஆமீனையும் இந்த ஷிர்க்கையும் இல்லாமல் ஆக்கிருங்க. இந்த அத்தாயத்தை முட்டு போட்டு நீங்கள் தொழுங்க, அப்போ பிரச்சனை இல்லை, உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வராது, அல்லாஹ் மன்னிப்பான். ஆனால் இந்த அத்தையாத்து தான் உங்களுக்கு நரகத்தை தரக்கூடியது, மறுமையில் கடுமையான பயங்கரமானது. அதனால் இந்த அத்தையாத்தை நிப்பாட்டிடுங்க. இதுக்கு மேலே நிறைய பிள்ளைகள் இருக்குது, இதெல்லாம் சொல்ல போனால் அவர் கணக்காகும், நான் அதுக்கெல்லாம் போகல. அது பிறகு இன்னும் சொல்லுவீங்க அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின். இது எங்கேருந்து படிச்சிங்க? Quran இல் இருக்குதா அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின்டு? அப்போ அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின்னு சொன்னால் அல்லாவே உனது நபிக்கு நீ தொழுகையை சாற்றுன்ற அர்த்தம், தொழுன்ற அர்த்தம். சல்லின்னு சொன்னால் மர்சின்ற அர்த்தம், பிளெஸ்ஸிங்கின்ற அர்த்தம். இப்போ சலாத்துன்னு சொன்னால் தொழுகை என்றால் சல்லின்னு சொன்னாலும் தொழுகை தானே. அதை எப்படி மாறிச்சுது? உங்களுக்கு புரியமான டைம்ல எல்லாம் மாற்றி கொண்டு போகிறீங்க, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இப்போது அதுக்கு பிறகு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லான்னு ரெண்டு பக்கத்துக்கும் சலாம் சொல்லுவீங்க. யாருக்கு சலாம் சொன்னீங்க? இதெல்லாம் கேட்டு பாருங்கள் உங்களோட உலமாக்கள்கிட்ட. அறிவு கட்டத்தனமாக உங்களை வழிகெடுத்து கொண்டிருக்கிறார்கள். முட்டாள்தனமாக மூடத்தம்பிக்கைகளை பின்பற்றுறதை விட்டு போட்டு சரியான நம்பிக்கையை ஒரு அஹசன தக்வீமாக பின்பற்றி வாழப்பழகுங்க. இந்த வீடியோ போதும் என்று நினைக்கிறேன். வர இருக்கிற மற்ற வீடியோக்களில் வந்து உங்களுக்கு Quran இன் முறைப்படி என்ன சலாத் என்றால் என்னன்னு சொல்லி போட்டு தெளிவாக நான் விளக்குறேன். அது வரைக்கும் வஸ்ஸலாமு அலைக்கும்.